அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி V. சிவா அம்மு பார்த்திபன் நாடக அமைப்பாளர். என்னுடைய நாடக கலை சொந்தங்கள், நாடக கலை ரசிகர்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சு நம்மளோட பதிவு போட்டு. கலை ரசிகர்களுக்காக தினம்தோறும் எந்தெந்த ஊருக்கு போகுது கம்பெனி அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய பதிவு எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய எல்லா கலை ரசிகர்களுமே பார்த்தீங்கன்னா, அக்கா ஏன் இப்போ பதிவே போட மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் கேட்டுட்டு இருக்கீங்க. இது சீசன் இல்லாத டைம். இந்த டைம்ல 1-2 மன்றங்களுக்கு தான் நாடகம் இருக்கு. அதனாலதான் பதிவு போட முடியல. அது கூட ஒரு கம்பெனின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாசத்துல ஒரு நாடகம் ரெண்டு நாடகம் இருந்தாலே பெரிய விஷயம். இதெல்லாம் குளிர் நாள் மழை நாள், அதனால நிறைய நாடகம் இருக்காது. அதனாலதான் பதிவு போடல. இன்று இரவு பார்த்தீங்கன்னா எந்தெந்த மன்றங்கள் எந்தெந்த ஊர் போகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இன்னைக்கு கார்த்திகை 7, நிறைய கும்பாபிஷேக தேதி. அதனால ஓரளவுக்கு ஒரு 4-5 டீமுக்கு நாடகம் இருக்கு. சரி, நம்மளுடைய கலை ரசிகர்களுக்காக இன்னைக்கு எந்த மன்றங்கள் எந்த ஊருக்கு போகுதுன்னு சொல்லிட்டு சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்னைக்கான பதிவு எடுத்திருக்கேன். கலை ரசிகர்கள் இன்னைக்கு போடுறேன். இது மாதிரி என்னைக்காச்சும் இன்னும் ஒரு 4 நாள் 5 நாள் நாடகம் இருந்ததுன்னா அப்ப நம்ம போடலாம். கார்த்திகை மாதம் அப்படிங்கிறதுனால நிறைய ஐயப்ப பக்தர்கள் கோவிலுக்கெல்லாம் போகிறதுக்கு மாலை போட்டிருப்பீங்க. யாரெல்லாம் மாலை போட்டிருக்கீங்க, யாரெல்லாம் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. இன்று இரவு எந்தெந்த மன்றங்கள் எந்தெந்த ஊர் போகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். கோணலம் ஏழுமலை நாடக மன்றம், கலவை டு கேவேலூர் அடுத்த ஒழலை. ஒழலையிலும் பார்த்தீங்கன்னா அம்மன் கோவில் கும்பாபிஷேகம். கும்பாபிஷேகத்துக்கான நாடகம் தான் நம்ம கோணலம் ஏழுமலை நாடக மன்றத்திற்காக வச்சிருக்காங்க. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தேதியில எத்தனையோ ஊர்கள்ல கோவில் கும்பாபிஷேகம் நடந்திருக்கும். ஆனா கோவில் கும்பாபிஷேகமும் பண்ணிட்டு நம்ம நாடகம் வைக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே ஒன்று சேர்ந்து ஒரு மனதா அந்த நாடகம் வைக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வர்றது பெரிய விஷயம். அது போல நாடக கலைஞர்களுக்கு வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுத்த நம்மளுடைய உழலை கிராம மக்கள் எல்லாருக்குமே நன்றி. ஆரணி தனுஷ் நாடக மன்றம், சோளிங்கர் அடுத்த ராஜவலசை. ஆரணி சிவஸ்ரீ நாடக மன்றம், சந்தவாசல் சம்புராயநல்லூர் அடுத்த கொட்டாமேடு. மேல் ஒட்டிவாக்கம் ஜீவா நாடக மன்றம், வெம்பாக்கம் அடுத்த பில்லாந்தாங்கல். வதியூர் ஸ்ரீ ஜெயம் நாடக மன்றம், ஓச்சேரி அடுத்த கரிவேடு. இன்று இரவு இத்தனை மன்றங்களுக்கு தான் நாடகம். கலை ரசிகர்கள் தொடர்ந்து நாடக கலையை பாருங்க. நாடக கலைக்கு வாய்ப்பும் ஆதரவும் கொடுங்க. என்றும் அன்புடன் உங்கள் ஆரணி V. சிவா அம்மு பார்த்திபன் நாடக அமைப்பாளர். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. நன்றி, வணக்கம்.